நியூ அரைவல் கொண்டு வந்திருக்கோங்க. சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். New arrival fancy saree saree with contrast ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீலையுமே மல்டிபிள் சேரீஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வேணும்னா எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. New fancy design sarees offer ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் சிக்ஸ் டபுள் நைனுக்கு. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லேயுமே எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது.
ம்.
எட்டு கலர்லேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி கலர்ஸ் தான். சேரீயோட பேட்டர்னா உங்களுக்கு டபுள் சைடு ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீலே லைனிங் இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துடும். எட்டு கலர்லேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Six double nine plus shipping. Video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சாரீ கூட வாங்கிக்கலாம். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸில் எட்டு கலர்ஸ் இருக்கும். உங்களுக்கு பேட்டர்ன் டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டனில் நியூ அரைவல் வந்திருக்கு. நியூ கலர்ஸ், நியூ டிசைன், அதை அப்டேட் காட்ட போகிறோம். லைவில் கண்டினியூ பண்ணுங்கள். புது புது கலர், புது புது டிசைன்ஸ் இப்போ அடுத்தடுத்து லைவில் வரும். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபேன்சி டிசைன் சாரீஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது டிசைன்ஸுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கலர்ஸ் வரும். ஒவ்வொரு டிசைன்லேயுமே எட்டு கலர்ஸ் வரும். எட்டு கலர்ஸ்லேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரியும் எடுத்துக்கலாம். கீழேயே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு கலராக காட்டுறோம் பாருங்கள். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும். சாரியோட டிசைன்ஸ் இதுதான். Premium quality sarees six double நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். Single saree six double nine. Video முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு சேரீனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். நியூ டிசைன்ஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ ஷார்ட்ஸாக போட்டுட்ருப்போம். அதுலேயுமே டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதில் பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம்.
கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கும். ஃபேன்சி சாரீஸ் தான். எட்டு கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. யூனிக்கான நியூ அரைவல் டிசைன், புது டிசைன் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம கஸ்டமருக்காக இப்போ லைவில் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பாருங்கள், கலர்ஸ் ஃபஸ்ட்டு கலர்லேருந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு கலரு எடுங்க அந்த கலரை. அடுத்தது ரெண்டாவது கலரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மூணாவது கலரு. எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே அடுக்கி வச்சுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் south mix cotton new arrival காட்ட போகிறோம். New arrival, new design. இந்த ஃபேன்சி சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம், வித் ப்ளவுஸோடு வந்துடும். அடுத்தது வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா south mix cotton sarees, saree with Kalamkari ப்ளவுஸோட சேரீ பார்க்க போகிறோம். இது ஒரு பாலி காட்டன் மிக்ஸ் சாரீஸுங்காங்க. சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இந்த ஒரு மீட்ரு கலம்கரி ப்ளவுஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் சிங்கிள் சேரீ. இதில் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மல்டிபிள் சாரீஸ் எல்லாத்துலேயுமே அவைலபிள் இருக்குங்க. ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு சேரீ கொடுத்துட்ருக்கோம். ஃபேன்சி சாரீஸும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட.
சாந்தி சொல்லுங்கள் மேம். ஹாய் மேம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மேம். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வீடியோவும் போட்டிருப்போம். அடுத்தடுத்து நியூ கலர் நியூ டிசைன் கொண்டு வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னா நீங்கள் நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரோம், பெஸ்ட்டு குவாலிட்டியில் பண்ணித்தரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் எயிட் ஹண்ட்ரடு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். Eight hundred plus shipping, saree with Kalamkari blouse. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம புடவை எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கம்மா. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட. சேரீலேயும் ப்ளவுஸ் இருக்குது, ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது. எக்ஸ்ட்ராவாக இந்த கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லைவில் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் காட்டுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சேரீனாலுமே உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூமெண்ட் கலர் சாரீஸ் தான் உங்களுக்கு. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு எட்நூறுபாய் கொடுத்துட்ருக்கோம். Hi ma'am. Sari ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட ஓப்பன் பிக்சர் வேணும்னாலுமே KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். KGS TEX Instagram பேஜில் பார்த்தீங்கன்னா சேரீயோட ஓப்பன் வியூ எல்லாமே வீடியோ கொடுத்துருக்கு. அதில் பார்த்து நீங்கள் சேரீ புக்கிங் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போங்க.
சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் வந்து உற்பத்தி விலைக்கே நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சேரீலையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சொல்லுங்கள். ம் வாங்க. ம் ம் சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
கிளம்பி வந்துருங்க. ஃபர்ஸ்ட் டாக்டர் கன்சல்டேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க தர medicine.
English eight hundred plus shipping ma'am. Please subscribe my channel. Send screenshot WhatsApp ma'am. Eight hundred plus shipping, saree with Kalamkari blouse.
Colour tissue மாதிரி.
ஹலோ சக்தி, அமௌண்ட் அனுப்பிவிடு. ஒரு ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி அனுப்பிவிடு. காலைல gpay ஆ போகிறேன்.
ஓகே ஓகே ஓகே. இந்த சவுத் மிக்ஸ் காட்டன் தான் ஆர்டர் போயிட்டு இருக்கா உங்களுக்கு?
என்ன?
சவுத் மிக்ஸ் காட்டனு
ஆ, நல்லா போயிட்டு இருந்துச்சுன்னா இப்போ டவுன் தான்.
ஆ
எங்களுக்கு அந்த வீடியோ ரீச்லாம் அதிகமாக போயிடுச்சு.
ஆ
நல்லா பயங்கரமாக அறுநூறு எழுநூறு சாரிலாம் போட்டோம்.
ம்
ஆனால் இப்போ வந்து கம்மி.
சரி, கேட்டு நாளைக்கு போடுறேன், போகிற மாதிரிலாம் போடுறேன், மல்டிபிள் இருக்குது.
சரி, ஆ.
ம் Okay, thank you for வாட்சிங். Next south mix cotton sarees ma'am. சேரீயோட price வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உங்களுக்கு எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சாரீஸ் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இப்போ வீடியோவில் கொடுக்க போகிறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. முத முறையாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.